அதாவது அலாரம் வைக்கிறது வந்து ரொம்ப கெட்ட பழக்கம். அலாரம் வைக்கிறோம்ல காலைல எழுந்திருக்கணும்னு சொல்லிட்டு, அது வந்து மிக மிக அநாகரிகமான ஒரு செயல். அலாரம் வைப்பது எப்படின்னா, தூக்கங்கிறது நம்ம உடம்போட தேவை. தூக்கத்தை நம்ம ஒரு கெட்ட பழக்கமாக மாற்றி வச்சுருக்கோம். அது கெட்டது. ஏன்னா உழைப்பு தானே நமக்கு பலன் தருது. பணத்தை த உழைச்சா பணம் ச பணத்தை சம்பாதிக்கிறோம். தூங்கும்போது நமக்கு எங்கே பணம் கிடைக்கிது? அதனால் பணம் கிடைக்கிற விஷயந்தான் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார்கிட்டையும் பேசும்போது பாருங்கள், சும்மா பேச மாட்டோம். ஏதாவது பணம் கிடைக்குதா, பேசுகிறதுனால நமக்கு ஏதாவது பணம் கிடைக்குதா, அப்போ அது நல்லது, நல்ல பேச்சு. தேவையில்லை. இப்போ நம்ம பேசுகிறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்? அஞ்சு காசு வருமா? அஞ்சு காசு கூட கிடைக்காது. அப்போ நம்ம இப்படி பேசுகிறது தப்பு அப்படின்னு சொல்லி பணத்தை தராத பேச்செல்லாம் இவங்க வந்து தப்புன்னு சொல்லுவாங்க. எது பணத்தை தரலையோ அந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு. அதனால தான் மனிதர்கள் ஏன் பேசுறது இல்லை தெரியுமா? ஏன்னா சும்மா எதுவும் பேசுகிறதே கிடையாது. ஏதாவது பணத்தை சம்பாதிக்கிற விஷயமா இருந்தால் மட்டும் பேசு. நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம், அரை மணி நேரம் செலவழிக்கிறோன்னா அதனால் நமக்கு ஏதாவது காசு கிடைக்குமா அப்படின்னா மட்டும் பேசு, இல்லைன்னா பேசாது. அதனால தான் மனிதர்கள் யாருமே பேசுறதில்ல. அதனால தான் வந்து இப்போ தூங்குனா காசு கிடைக்காது. அப்போது காசு கிடைக்காதுங்கும் போது முழிச்சிருந்தா தான் காசு கிடைக்கும், முழிச்சிருந்தா தான் ஏதாவது வேலை செய்வோம். அதனால் முழிச்சிரு, முழிப்பை வந்து விழித்திருப்பதை வந்து உயர்வாகவும் தூங்குறதை தாழ்வாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து தூங்குனா தான் உழைக்க முடியும் அப்படிங்கிறது தெரியாமல் போச்சு. அப்படி தூக்கத்தை தாழ்வாக நினைக்க நினச்சி கடைசியில் தூக்கமே வராமல் பல பேர் அவஸ்தைப்படுறாங்க. உழைப்பு தான் உயர்வு, உழைப்பு தான் உயர்வுன்னு நினச்சிக்கிட்டு தூக்கத்தை தாழ்வாக நினச்சி குறை சொல்லி குறை சொல்லி தூக்கத்தை குறை சொல்கிறது. தாழ்வாக நினைக்கல, குறை சொல்கிறது. ஒருத்தரை குறை சொல்லிகிட்டே இருந்தால் என்ன ஆகும்? அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துருமா? அதுபோல தான் இப்போ அதுபோல் நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கத்தை குறை சொல்கிறது, உழைப்பை வந்து ப புகழ்ந்து தள்ளுறது, த தம்பியை வந்து குறை சொல்கிறது, அண்ணனை புகழ்ந்து சொல்கிறது. அப்போ தம்பியோட மனசு எவ்வளோ பாதிக்கப்படும்? அதுபோல் தான் வந்து தூக்கத்தை நம்ம வந்து தூக்கம் வராமல் இன்றைக்கி தவிக்கிற காரணம் தூக்கத்தை குறை சொல்கிறது, குறையாக நினைக்கிறது. இப்போ தான் தெரியுது அது நல்லா தூங்கினா தான் நல்லா உழைக்க முடியும் அப்படின்னு தெரியுது. அதனால் வந்து அலாரம், அதாவது யாரையும் உழைச்சிக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை போய் தூங்குன்னு இங்கே சொல்கிறது க க இங்கே சொல்ல மாட்டேன்றாங்க. பெரும்பாலும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்கள போய் தூங்குன்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா உழைப்பார், இரவு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் உழைப்பாருன்னு சொல்லுவாரே தவிர யாரையாவது வந்து க காலையில் ஆறு ஏழு மணி வரைக்கும் தூங்குவாருன்னு யாரையும் புகழ்ந்து பேசுறதில்ல, புகழ்ந்து பேசுறதில்ல. இல்லை வந்து இரவு பதினோரு மணிக்கு ஒரு மணி வரைக்கும் இவர் உழைப்பார் அப்படின்னு புகழ்ந்து பேசுவாங்களே தவிர யாரையாவது நம்ம வந்து எட்டு மணிக்கே தூங்குன்னு நம்ம சொல்கிறோமா? எட்டு மணிக்கே பிள்ளைகளை தூங்கு, பிள்ளைகளை வந்து நீ எட்டு மணிக்கே படுத்து தூங்கு அப்படின்னு யாரையுமே நம்ம சொல்கிறதில்ல. ஆ ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மணி வரைக்கும் முழிச்சிருந்து படிச்சிருந்தா ஆஹா ஓஹோ சூப்பர், இந்த டீ குடி அப்படின்னு சொல்லுவார் சொல்லுவாங்க. அப்போ வந்து என்ன, உழைப்பை தான் உழைப்புக்கு தான் செல்லம் கொடுக்குறாங்களே தவிர தூக்கத்துக்கு தூக்கத்தை குறை சொல்கிறது, தூக்கத்தை மட்டம் தட்டுறது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை தான் தூங்கிட்டு இருக்கிறவனை வந்து என்ன பண்ணுறது, எழுப்பி விடுறதுக்காக அலாரம் வைக்கிறது, அலாரம் வைக்கிறது, அப்புறம் எழுப்பி விடுறது, தண்ணியை கோரி மூஞ்சில் ஊற்றுறது.
இப்படி பண்ணுற வேலை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தூக்கத்தை தாழ்வா நல்லா தூங்கினா தான் உழையும். அப்போ சீக்கிரமாக தூங்குன்னு சொல்ல மாட்டீங்க. ஆனால் லேட்டாக ஒருத்தர் பத்து பதினோரு மணி வரைக்கும் புத்தகம் படிச்சுட்டு இருந்தால், உங்கள் பிள்ளைகள் பாடம் படிச்சுட்டு இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு டீ போட்டு கொடுப்பீங்க. நீங்களும் முழிச்சிருந்து டீ போட்டு டீ போட்டு குடிப்பீங்க. அதுவே எட்டு மணிக்கே தூங்கணும்னு வச்சுக்கோங்க, ஏன் இப்போவே தூங்குற அப்படின்னு கேட்பீங்க, சோம்பேறின்னு சொல்லுவீங்க. அதனால் வந்து தூக்கத்தை நம்ம வந்து என்ன பண்ணணும், அதாவது தூக்கத்துக்கு மதிப்பு எட்டு மணிக்கே தூங்கினா தான் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். அப்போ தான் அந்த தூக்கங்கிறது வந்து எட்டு மணிக்கே தூங்குறது எவ்வளோ உயர்வான செயல். அப்போ நீங்கள் அலாரம் வச்சு அலாரம் வைக்காமலே எழுந்திருக்கலாம், தானாகவே எழுந்திருக்கும். நீங்கள் இரவு எட்டு மணிக்கு படுத்துட்டீங்கன்னா அதிகாலையில் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் நீங்கள் மூணு மணிக்கு அலாரம் வச்சா ரெண்டு மணிக்கு எழுந்திருப்பீங்க. அல்ல அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சிங்கன்னா ரெண்டு மணிக்கு எழுந்துருவீங்க. அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும். எழுந்திருக்காமல் உங்களால் இருக்கவே முடியாது. எப்படி அலாரம் வைக்கிறது எப்படி ஒரு அநாகரிகமான செயல்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் நான் தூங்குறாருன்னா அது ஒரு தேவை, அந்த தேவை அங்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ஒருத்தர் தூங்குறாருன்னா அவரிடம் அந்த தூக்கம் என்பது ஒரு தேவையாக இருக்கிறது, அந்த தேவை அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. அவர் அந்த தேவையை போதும், நீ தூங்குனது போதும், நீ சாப்பிட்டது போதும். ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காரு, அவர் வேணுங்கிறதுனால தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு, ஆர்வமாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவரை நீ சாப்பிட்டவரை அப்படிப்பட்டவரை போட்டு நீ சாப்பிட்டது போதும் நிறுத்து, சாப்பாட்டை கீழே போடு, வாயில் இருக்கிற வாயை கழுவு அப்படின்னு எழுப்புனா எவ்வளோ அநாகரிகமான செயலோ, அதுபோல் தான் நல்லா தூங்கிட்டு இருக்கிற ஒருவரை போய் எழுப்புறது, அல்லது தன்னைத்தானே எழுப்புறதுக்காக அலாரம் வைப்பது, தண்ணியை கோரி மூஞ்சில் ஊற்றுறது, தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் மேலே தண்ணியை கோரி மூஞ்சில் ஊற்றுறது, ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு போகிறது, இது எல்லாமே அநாகரிகமான செயல். நல்லா பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் நல்லா தூங்கிட்டு இருக்கிற இவங்களை எழுப்புனா கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கிற சில பிள்ளைகளையோ அல்லது ஆட்களையோ எழுப்புனாக்கா அவங்க எழுப்புனவங்கள போட்டு கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு அநாகரிகம். ஒரு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒருத்தரை போய் நீ சாப்பிட்டது போதும் அப்படின்னு சொல்லி அவங்க கையை பிடிச்சா எவ்வளோ அநாகரிகம், எவ்வளோ பெரிய அவமானம். அதுபோல் தான் நல்லா தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தரை ஒருத்தரை எழுப்புறது அவமானகரமான செயல். அதே நேரத்தில் தன்னைத்தானே எழுப்புறதுக்காகவும் நாம் அலாரம் வைக்கிறது ஒரு அநாகரிகமான செயல். அதனால் வந்து நம்ம என்றைக்கும் அலாரம் வைக்கிற பழக்கத்தையே விட்டுறணும். சீக்கிரமாக எழும்பணுமா, சீக்கிரம் தூங்கணும் அப்படிங்கிற இதை மட்டும் மனசில் வச்சுக்கணும். சீக்கிரமாக தூங்கினா தானாகவே எழுந்திருக்க போகிறோம். கடமை செய், நீ பலன் தானாகவே உனக்கு கிடைக்கும். கடமை செய்யாதவங்க பலனை எதிர்பார்க்குறாங்க. அதாவது சீக்கிரமாக தூங்காதவங்க, சீக்கிரமாக தூங்குறது கடமை. அப்புறம் சீக்கிரமாக தூங்காதவங்க தான் அதிகாலையில் எழுந்திருக்கணும் அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. கடமை செய், அதிகாலை நீ இரவு எட்டு மணிக்கே படு, அதிகாலையில் என்ன ரெண்டு மணிக்கெல்லாம் எழுந்திருப்ப. இவ்வளோ நேரம் எழுந்திருக்காமல் இருக்கவே முடியாது. போதும் எனக்கு தூக்கம் போதும், வயிறு நிறைய நான் தூக்கத்தை சாப்பிட்டுட்டேன், இந்த உடம்பு சொல்லும், இந்த உடம்பு நிறைய நான் தூக்கத்தை போதும் போதுங்கிற அளவுக்கு நான் தூங்கிட்டேன், எனக்கு போதும் போதும். இல்லை இன்னும் தூங்கணும்னு சொன்னாலும் கூட தூங்க மாட்டாங்க, தூங்கவே முடியாது. படுக்கையில் படுத்து கிட எனக்கு தூக்கம் வராமல் நம்மளால் படுக்கையில் படுத்தே கிடக்க முடியாது. நல்லா தெரியுமா? அதாவது நீங்கள் டிவி பார்த்துட்டு படுத்து கிடக்கலாம், ஆனால் தூக்கம் வராமல் நம்மளால் படுக்கவே முடியாது. உடம்புல களைப்பு இருந்தால் கூட நமக்கு படுத்து கிடக்கலாம். தூக்கம் வரலன்னா கூட உடம்புல களைப்பு இருந்தால் படுத்து கிடக்கலாம். ஆனால் உடம்புல களைப்பும் இல்லை தூக்கமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களால் படுக்கவே முடியாது. அப்போ இரவு எட்டு மணிக்கே நீங்கள் படுத்துட்டிங்கன்னா நல்லா உடம்பு தூங்கிடுது, உடம்புல களைப்பு எதுவுமே இல்லை. காலையில் அதிகாலையில் நீங்கள் அஞ்சு மணிக்கு தான் எழும்பணும்னு நினச்சிங்க, ஆனால் அதிகாலையில் மூணு மணிக்கே உங்களால் எழுந்திருக்காமல் இருக்க முடியாது. இப்போ கூட நான் இப்போ இப்போ கூட நான் பேசுகிற நேரம் இரவு நேரம் தான். பின்ன வெளியில் மழை பெஞ்சிகிட்ருக்கு. அந்த பெஞ்சால் புயல் பெஞ்சில் அதுக்கப்புறம் வருகிற நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துலேருந்து நான் பேசிகிட்ருக்கேன். வெளியில் சோறுன்னு மழை பெய்யுது. அதிகாலையில் இன்றைக்கி நான் வந்து நேற்று இரவு வந்து இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கே எழுந்திருக்கல, நேற்று இரவு எட்டரைக்கே நான் படுக்க படுத்துட்டேன். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கே முழிப்பு வந்துருச்சு. இருந்தாலும் நான் மூன்றரை வரைக்கும் சும்மாவே படுத்து கிடந்தேன், வேறு படுக்க முடியலை என்னால். எழுந்து நான் இந்த விஷயத்தை பேசுகிறேன். அப்போ அனுபவபூர்வமாக நான் நிரூபித்து பேசுகிறேன். ஏன்னா அதிகாலையில் எழுந்திருப்பது எனக்கும் சிரமம் தான், மொத்தம் எல்லாரையும் போல தான் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஏன்னா சோம்பேறியாக தாழ்வு மனப்பான்லாம் வந்துட்டு கடைசியில் பார்த்தா இரவு சீக்கிரமாக தூங்கினா அதிகாலையில் எழுந்திருக்க போகிறோம். சாதாரண எல்லா விஷயத்துக்குமே வந்து எளிதான தீர்வு இருக்குது, கஷ்டமான தீர்வுன்னு ஒன்றுமே கிடையாது. இவ்வளவு தானா அதிகாலையில் எழுந்திருக்காக? நான்லாம் வந்து அதிகாலையில் எழுந்திருப்பதற்காக நிறைய முயற்சியெல்லாம் பண்ணி எல்லாம் ஃபெயிலியர். தொடர்ந்து ஐம்பது நாள் ஐம்பது நாள்லாம் அதிகாலையில் எழுந்திருச்சு அதுவும் இயல்பாகலை. சிலர் சொல்லுவாங்களே நாற்பத்தஞ்சு நாளைக்கு நீ தொடர்ந்து ஒன்று பண்ணால் அது உனக்கு இயல்பாக மாறிவிடும் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. நீ ஒரு வருஷம் நீ ஒரு வருஷம் நூறு வருஷம் வந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணால் கூட அது உனக்கு இயல்பாக மாறாது. இந்த மனிதர்கள் வந்து இப்போ வந்து மனிதர்கள் வந்து திருடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லட்சம் வருஷமாக திருடுறாங்கன்னா அது அவங்களோட இயல்பாக மாறிடுமா? அதை மனிதர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? நல்ல விஷயமா ஏற்றுப்பாங்களா? பண்ண மாட்டாங்கல்ல. அது மாதிரி தான் நீங்கள் தப்பாக ஒரு விஷயத்த எத்தனை வருஷம் பண்ணாலும் அது உங்களுக்கு சொந்தமாகாது, மனிதர்களுக்கு சொந்தமாகாது. சரியாக பண்ணணும். சரியாக ரொம்ப சிம்பிள், எதையுமே கஷ்டப்படுத்த சீக்கிரமாக தூங்கு, சீக்கிரமாக எழுந்திருக்கலாம். அதனால் இது மாதிரி சட்டம் கூட போடலாம். சட்டமே போட்டு பிள்ளைகள் இத்தனை மணிக்கு இதுக்கு மேலே முழிச்சிருந்தா பெற்றோர்களுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஏன்னா நல்ல விஷயங்கள். அப்போ எல்லாரையும் இந்த உலகத்தில் அதிகாலையிலே எழுந்திருக்க வைக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதிகாலையில் ஆறு மணிக்கே வேலை நேரம் ஆரம்பிச்சிடணும். அப்போ வேறு வழி இல்லை, அதிகாலையில் எழுந்திரிச்சு தானே ஆகணும். அப்போ சீக்கிரமாக படுத்து தானே ஆகணும். அதிகாலையில் நீங்கள் ஆறு மணிக்கே வந்து வேலை நேரம் ஆரம்பிச்சிடணும். பள்ளிக்கூடம் நேரம், கல்லூரி நேரம் எல்லாம் ஆரம்பிச்சிடணும். கடைகள் எல்லாம் ஆரம்பிச்சிடணும். தொழிற்சாலைகள் எல்லாம் இயங்க தொடங்கிடணும். அப்போ வேறு வழி இல்லை, மக்கள் அதிகாலையில் எழுந்திரிச்சு தான் ஆகணும். அதிகாலையில் எழுந்து எழுந்திருக்கணும்னா சீக்கிரம் படுத்து தான் ஆகணும். அந்த உண்மை மக்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அதிகாலையில் எழுந்திருக்கணும் எழுந்திருக்கிறவங்களுக்கு நல்ல உற்சாகம், நல்லா எல்லாமே இருக்கும். ஒரு நாடே முன்னேறிடும். நாட்டை முன்னேற்றுறது ரொம்ப ஈஸிங்க. அதாவது எப்படி வந்து சீக்கிரமாக எழுந்திருக்கணுமா, அதிகாலையில் எழுந்திருக்கிற மாதிரி தான். அதிகாலையிலே ஒருத்தர் ஐந்து மணிக்கு எழுந்திருக்கிறார் அப்படின்னா, நாலு மணிக்கு எழுந்திருக்கிறார் அப்படின்னா அவர் முன்னேறிடுவார்ல. அப்போ இந்த நாட்டை முன்னேற்றணும் அப்படின்னா அதிகாலையில் எல்லாருமே எழு எழுந்திருந்தால் போதும். இந்த மக்கள் எல்லாருமே அதிகாலையில் எழுந்திருக்கணும். அப்போ இந்த நாடே முன்னேறிடும் அப்படின்னா அது எப்படி சாதாரண விஷயம். அப்போ சீக்கிரமாக தூங்கிடணும். இரவு எட்டு மணிக்கே தூங்கிடணும். இரவு எட்டு மணிக்கே தூங்க வச்சிடணும்.
அந்த மாதிரி ஒரு நாட்டை முன்னேற்றுறது அதிகாலையில் நீங்கள் ஆறு மணிக்கு வேலை நேரத்தை ஆரம்பிச்சிருங்க, மக்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, முன்னேற ஆரம்பிச்சிருவாங்க. ஆறு மணி காலையில் எழுந்திருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அஞ்சு மணிக்கு நாலரைக்கு எழுந்திரிச்சா தான் நீங்கள் ஆறு மணிக்கு வேலைக்கு போக முடியும், ப பள்ளிக்கூடத்துக்கு போக முடியும், கல்லூரிக்கு போக முடியும். அப்போ சமைக்கலாம் வேணுமே அப்படின்னா சமையலை வந்து வேலை செய்கிற இடத்துல கொடுத்துடணும். படிக்கிற இடத்துல அங்கே காலை உணவு மதிய உணவு எல்லாமே மதிய உணவு கொடுத்துடணும். நீ வீட்டிலலாம் சமைக்கவே கூடாது. வேலைக்கு போகிற அந்த அந்த நிறுவனத்துக்காக தான் வேலைக்கு போகிற. அப்போ அவங்களே உனக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அவங்க வளர்ச்சிக்காக தான் வேலைக்கு போகிற. அப்போ அந்த நிறுவனம் உனக்கு உனக்கு அந்த நிறுவனம் வளரணும்னு ஆசை இருக்குது. அப்போ நீ நல்லா இருக்கணும்னு அந்த நிறுவனத்துக்கு ஆசை இருக்க வேண்டாமா? வீட்டிலேருந்து எதுக்கு சாப்பாடு கட்டிட்டு போகிற? ஒரு விருந்தினர் வீட்டுக்கு போகிற, வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டிட்டு போய் போவியா? அவங்க தானே தருவாங்க, அதானே நாகரிகம். அப்போ இது விருந்தினர் வீட்டுக்கு கூட போகல, நீ வந்து ஒரு நிறுவனத்துக்கு அலுவலகத்துக்கு வேலைக்கு போகிறேன்னா அந்த அலுவலகம் தான் உனக்கு சாப்பாடு, அந்த அலுவலகத்தோட வளர்ச்சிக்காக தானே போகிற. அப்போ அந்த அலுவலகம் உனக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாமா? ஒரு அலுவலகம் வந்து விசுவாசம் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஒரு நீ அது வளரணும்னு நினைக்கிற, அது நீ அப்போ அதுக்கு உன் மேலே ஆசை இல்லையா, அன்பு இல்லையா, பாசம் இல்லையா? அப்போது இந்த மாதிரி கோபப்பட்டு கோபப்பட்டு கே கேட்டது தான் எவ்வளோ பெரிய தப்பு. அலுவலகமே உனக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஒரு தொழிற்சாலையில் வேலைக்கு போகிற, அந்த தொழிற்சாலையே உனக்கு சாப்பாடு கொடுக்கணும். அங்கே இருக்கிற வரைக்கும் காலை உணவு மதிய உணவு அங்கே இருக்கிற வரைக்கும் உனக்கு தேவையான ஊட்டச்சத்து உணவுகள் போதுமானது கொடுக்கணும், குறையே இல்லாமல் கொடுக்கணும். வீட்டில் இருக்கும்போது நம்ம குறையே இல்லாமல் சாப்பிட்றோம்ல, அது மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு இப்போ நீ பள்ளிக்கூடத்துக்கு போகிற, இந்த நாட்டோட வளர்ச்சிக்காக தான் நீ போகிற. பள்ளிக்கூடம் ப படித்தா தான், அதனால தான் இப்போ இந்த இந்த இந்திய நாடு முன்னேறிருக்கு, தமிழ்நாடு முன்னேறிருக்குன்னா படித்ததுனால தானே. படிக்காத நாடு எவ்வளோ மோசம். அப்போது படிக்கிறது இந்த நாட்டு படித்தா தான், இப்போ நாட்டோட முன்னேற்றத்துக்காக தான் அந்த பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னா அப்போ அந்த அரசாங்கம் வந்து இந்த பிள்ளைகளுக்கு காலை உணவு மதிய உணவு கொடுக்கணும்ல. ஆ இப்போ நாட்டை முன்னேற்றத்துக்காக இவங்க போவாங்களாம், ஆனால் அந்த நாட்டுக்கு இவங்களுக்கு இந்த பிள்ளைகள் மேலே அக்கறை இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்போ காலை உணவு தான் இப்போ போடுறாங்களே அப்படின்னா முதல்ல வந்து சத்தான உணவு போடணும். வீட்டில் இதே உணவு வீட்டில் கிடச்சா இப்போ சத்தா சத்துணவுன்னு பேர் தான் இருக்கே தவிர பெரும்பாலான பள்ளிகளில், ஆனால் ஒரு சில பள்ளிகளில் அற்புதமாக சாப்பாடு போடுறாங்க. இருந்தாலும் அது போதுமானது கிடையாது. சும்மா வந்து குறை குறை மட்டும் நே அதாவது இன்னும் நல்ல ஊட்டச்சத்து உணவுகளை கொடுக்க வேண்டும். எனக்கு இது பிடிக்கும், இந்த மாதிரி பட்டாணி, பச்சை பட்டாணி, அது இதுன்னு வேர்க்கடலை அப்படின்னு நிறைய ஊட்டச்சத்து காய்கறிகள் நிறைய சாப்பிட்ணும் அப்படின்னு அப்படி அந்த மாதிரி ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை கொடுக்கணும், ஆசையாக சாப்பிட்ணும், அந்த மாதிரி கொடுக்கணும். அதனால் சத்துணவு திட்டம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அதையும் சாப்பிட்றாங்கன்னா அந்த அளவுக்கு அது வறுமையாக இருக்காங்க, அதனால தான் அதையும் சாப்பிட்றாங்க. ஒரு நல்ல வசதியான பிள்ளை, ஒரு வசதியான இருபதாயிரரூவா சம்பளம், நல்ல வீட்டிலேயே ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்ற பிள்ளைங்க சத்துணவு சாப்பிட மாட்டாங்க, இந்த சாப்பாடு பிடிக்காது அவங்களுக்கு. அதனால் வந்து அதில் உள்ள குறைகளை நம்ம சொல்லி தான் ஆகணும், சொல்லணும். அது சொல்லாமல் இருக்கிறது தப்பு. அதனால் அந்த அளவுக்கு வந்து சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம்.